ஒரு ரூபா கூட வருமானம் கிடையாது.
வீட்டுக்காரங்க
அவன் எங்கே போய் செத்தானோ முன்னாடி நாயோ எந்த ஊரில் போய் கிடக்கோளோ வீட்டுக்காரன் நாயோ.
ஆ ஆ ஆ உங்கள் அப்பா எங்கடா தம்பி?
ஆ
அப்பா எங்க
அப்பா இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்களா?
ம்.
இவன் ஒன்று சொல்கிறான் பாரியா,
என்ன இறந்து யார் சொன்னது அப்படின்னு?
ஆமாம்.
அம்மாவா? அவளை வேதனையை சொல்லியிருக்கு.
அவ்வளவு கொடுமையில் இருக்குது தம்பி அந்த பொண்ணு.
சரி, எங்கே படுத்துருந்தீங்க எத்தனை நாளா?
கோயிலில்.
எந்த கோயிலில்?
ம், சிவன் கோயில். அங்கே கோயில் இருந்துச்சுல, அங்கே.
ஆமாம். சரி, நைட்டில் நீங்கள் மட்டும் தான் இருந்தீங்களா?
ம்.
பயம் இல்லையா உங்களுக்கு?
செக்யூரிட்டி இருக்காங்க.
உள்ள
ம்.
தங்கச்சி விட்டு நிலவரத்தை வந்து இந்த பக்கத்தில் இந்த அம்மாலாம் பெரியம்மாலாம் இருக்காங்க, அவங்களுக்கு அப்போ ஏம்மா இந்த தங்கச்சி சொல்கிறது உண்மை தானாம்மா? என்னம்மா அப்படி சொல்கிறாங்களே?
உண்மைதான் உண்மைதான். கோயிலில் இருந்தது தான்.
இல்லை நாங்கள் கேட்கறதுக்காக சொல்கிறாங்களா இல்லை உண்மையா?
இல்லை இல்லை உண்மைதான்.
ஆ
நம்ம வீட்டுக்காரர் போய் ரொம்ப நாளாயிட்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டாங்க.
ஆ
நீங்களும் கிடந்து 3 மாதமாக கிடந்தா இப்போ வந்து பனியில் கோயிலில் இருக்கக்கூடாதுன்னொன்னே இந்த குச்சியை மடக்கிக்கிட்டு இங்கே இருக்கிறாங்க.
ம்
அவ்வளோதான், வேறு எந்த வழியும் இல்லை.
இப்போ நாங்கள் இந்த வீடு கட்ட
மத்தியானத்தில் வந்து ஸ்கூலில் பால்வாடி வாங்கிறது, நைட்டு வந்து கடையில் டிஃபன் வாங்கிறது.
அதான் இப்போ நைட்டு வச்சியா நேற்று வச்சியா ஒலை?
பாவம் ரொம்ப சிரமமாக தான் பட்டுருக்கு.
அந்த இதுவும் வந்து டீச்சராக பார்த்துட்டு மதியம் நைட்டு சாப்பாடு இல்லைன்னா 500 ரூபா கொடுத்துருக்காங்க தம்பி.
ஆமாம், அந்த பாலர்பள்ளி டீச்சர் தான் பார்த்துட்டு
ஓ, அவங்களே கொடுத்ததா?
அந்த ஸ்கூல் டீச்சர் 500 ரூபா கொடுத்ததா அந்த பிள்ளைகளுக்கு நைட் டிஃபன் வாங்கி கொடுத்துருக்கு இந்த பொண்ணு.
அதுங்க தின்னதான்.
சரி,
அது வரையும் விசாரிச்சானே வந்து சரி கவலைப்படாத தங்கச்சி, வீடு வாசல்ல அப்படின்ட்டு சிரமப்படுறேன்னு சொல்லி கவலைப்படாத, உனக்கு அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க தான் வீடு கட்டி கொடுத்து எல்லா ஜாமானும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ரொம்ப சிரமமாக தான் பட்டிருக்கு.
இப்போ போய் வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம், அவன் வீட்டில் தங்கச்சி வீடு எப்படி இருக்குன்னு நவருமா பார்ப்போம்.
ஏன்னா இப்போ தான் வாங்கி போட்டிருக்கு கீர்த்தனா.
தம்பி இதெல்லாம் இப்போ தான் தம்பி கட்டியிருக்கு.
அது பால்வாடி டீச்சரு பணம் கொடுத்து அது 500 ரூபா
500 ரூபா கொடுத்தாங்களா?
ம்
கொடுத்து அதை வச்சு
இந்த 500 ரூபாக்குள்ளே தான் இப்போ இதெல்லாம் போச்சு.
எல்லாம் பண்ணிட்டேன்.
தம்பி இவ்வளோதான் தம்பி தங்கச்சி குடும்பம், இவ்வளவுதான் அது வீட்டில் இருக்கிற தலையோட ஜாமான்.
ஆ
அமெரிக்காவில் இருக்கிற உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த உதவி நாங்கள் கடைசி வரைக்கும் மறக்க மாட்டோம்.
வீடு வந்து உள்ள சந்துக்குள்ளே இருக்குது. அது நல்லா மரங்கித்தாலும் ரொம்ப சிரமப்பட்டு தான் கொண்டு வந்துட்டு இருக்கிறோம்.
அண்ணா இட வசதியெல்லாம் எப்படி இருக்கு கொண்டு வர்றதுக்கெல்லாம்?
தம்பி வண்டி போகிறதுக்கு பாதை இல்லை தம்பி, எல்லாம் ஒரு இடத்துல போட்டு தான் அள்ளிட்டு வந்து தான் சேர்க்கணும்.
ஆ ஆ
வரத்துக்கெல்லாம் இடம் வசதி இல்லை.
அண்ணா பூமி அண்ணா, ஒரு கல்லை எடுத்துட்டு வாங்க அப்படியே.
ஓ இதை எடுத்துட்டு வாங்க. செங்கல்லா எடுத்துட போகிறாரு.
எப்படி எனக்கு வழி கொண்டு போகிறதுக்கு?
பாதை அருமையான பாதை தம்பி, இதெல்லாம் போகணும்.
ஆ ஆ பார்த்து பார்த்து கொண்டு போயிடணும். அந்த ஜாமான்லாம் இருக்கலாம், கொண்டு சாத்தி வச்சிரு.
குச்சி மூலமாக பாதை இல்லை, சரியில்லை.
வீடே சரியில்லை, அப்புறம் இங்கே பாதை சரி இருக்கும்.
பாவம் அந்த தங்கச்சியை ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு தாங்க இருக்குது.
வீடு இடிஞ்சு விழுந்துட்டு மலையில்.
இடிஞ்சு விழுந்ததுனால கட்டுறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்லை, மனுஷன் இல்லாததுனால பாவம் ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அந்த தங்கச்சி ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்குங்க. பாருங்க, இந்த இடத்துல சமைச்சு சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல தான் வந்து பகலெல்லாம் இருக்கிறது, நைட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிடுறாங்க எல்லாமா. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
சிவன் தான் தொலை உங்களுக்கு.
நம்மளாம் நிறைய சிவனுக்கு தொண்டு செய்கிறோம், சிவன் கோயிலில் இருக்கிறதுக்கும் தொண்டு செய்கிறோம். இப்போ
ஆமாம். பூமி அண்ணா, என்ன கல் எடுத்து சைடில் வைங்கண்ணா.
இந்த கல்லை எடுத்து வந்து
ஜானா, இந்த கல் எடுத்து சைடில் வைங்களா அப்படியே.
அந்த கல்லுங்க இந்த ஒரு
எல்லாம் வட்டக்கல் இருக்கு, வாங்க. எல்லாம் வட்டக்கல் அந்த கல்லை தூக்கி.
அந்த லேசாக அடிச்சு எடுத்துட்டு போங்களாங்கிட்டு.
கல் எடுத்து அப்படியே சைடில் வச்சுட்டாங்களா பாட்டி?
ஆ
தங்கச்சி ரொம்ப சிரமம் போடுறதுங்கிறாங்களே, உண்மையா?
அது உண்மைதாங்க.
எங்கே தங்கியிருக்குங்க?
இந்த சிவன் கோயிலில் அங்கேயும் பூட்டி பூட்டி இழுத்து வெளியில் விட்டுட்டாவோ.
சிவன் கோயிலில் தான். ஆ, எத்தனை நாள் தங்கியிருந்துச்சு அங்கே?
கோயிலுக்குள்ள அங்கே 3 மாதமாக ஐப்பசி மாதம் விழுந்தது வீடு தீபாவளிக்கு முன்னே.
சரி.
அதுலேருந்து அதில் தான் கிடந்துச்சுவோம்.
எப்படிம்மா நீ தனியாக தான் படுத்துருவியா அங்கே?
தனியாக
இந்த பிள்ளைய போட்டுக்கிட்டு இந்த
பாப்பையா
ஆ,
சமுதாய
செக்யூரிட்டி இருக்காங்க.
கோயிலில் செக்யூரிட்டி இருக்காங்களா?
கூடத்தில் தான் கிடந்தோம்.
பரவாயில்ல.
செக்யூரிட்டி இருக்கிறாங்க, அங்கே தான் படுத்து
பாசல்
ஆ ஆ ஆ.
கிடந்துச்சுவோ. இப்போ மார்கழி மாதம் பிறந்தோடனே கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு விட்டுட்டாவோ.
ஓ, மார்கழி மாதம் அந்த கோயிலில் பூஜைலாம் போடுவாங்க நிறைய.
ஆ அது நினைக்கிதோ பாருங்களேன்.
வேறு வருமானம் என்ன பாட்டி இதுக்கு?
ஒன்றும் கிடையாது. இதுவளை விட்டுட்டு ஒரு ரூபா கூட வருமானம் கிடையாது.
ஆ. வீட்டுக்காரர் எங்கே?
அவன் எங்கே போய் செத்தானோ முன்னாடி நாயோ
ஆ
நாங்கள்
எந்த ஊரில் போய் கிடக்கோலோ வீட்டுக்காரன் நாயோ.
ஆ ஆ.
இந்த பிள்ளைகளை கொண்டு அவளையும் தெருவில் விட்டுட்டு
அவளை பார்த்து கொண்டாந்து ரெண்டு பிள்ளைய கொடுத்து இது மைக்க போட்டு அடிக்கிறது பிடிக்கிறது ஐயோ பெரிய வயிற்று.
ஏம்மா தெருவே வேடிக்கை பார்க்கும், ஒருத்த போய் கிட்ட கேட்க மாட்டாங்க.
ஐயய்யா.
நான் இப்போ கிடச்சா இப்போ சொந்தக்காரனாக இருந்தால் நானே போய் கேட்க முடியாது, உன் வேலையை பாருன்னு
ஏதோ பாவம் செஞ்சு
ம்.
இங்கே தான் உதவி பண்ணுறாங்க. அது வரலையும் போதும். இந்த ஒரு இருக்கிற இடம் மடக்கி கொடுத்தா அவ எப்படியோ பொழைச்சிக்குவாங்க.
சரி பாட்டி, அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆ ஆ பாருங்களேன், இதுவளை பாருங்களேன், இதுவளை வச்சுக்கிட்டு என்ன அது ரெண்டும் பையன்.
கேள்விப்பட்டோம், போட்டோம் அனுப்பி விட்டுருந்தாங்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. சரி. இந்த ரெண்டு பிள்ளைங்களுமா?
அது ஆம்பளை பிள்ளை, இந்த ஒரு பொண்ணு, ரெண்டு பிள்ளைங்களும்.
சரி சரிம்மா.
வந்ததுக்கு தான் முதல் அடி உதம் வாங்கினது தான் மிச்சம்.
ஆ.
சரிம்மா, இனிமேல் கவலைப்படாதம்மா. வீடு வாசல்ல நீ வந்து கோயிலில் படுத்துக்கிறேன்னு கவலைப்படாத. நீ உனக்கு அழகான வீடு கட்டி கொடுத்து எல்லா ஜாமானும் வாங்கி தரேம்மா. ஒரு மாதத்துக்கு நீ மளிகை பொருள் கூட வாங்க வேண்டியதில்லை. வாய், தலைவாணி, பெட்ஷீட்டு, துணிமணி, பாத்திரம், அரிசி, காய்கறி, மளிகை ஜாமான் அனைத்து பொருளுமே வாங்கிட்டு வந்துருக்குறேன்.
பாவம் அவன் நம்பி வந்துக்கிறா பாருங்களேன்.
ம் ம்.
அவனை நம்பி வந்திருக்கிறா பாருங்க.
ஆள் தோல் சேப்பாக இருந்தோடனே வந்துட்டு வந்தோடனே தானே தெரியுது. அது வர்ற நாய்க்கெல்லாம் இப்படி தான் நானே ஓட்டு.
நான் போய் நான் வந்து நான் தானே கேட்பேன். மனசு தாங்க முடியாமல் போட்டு அடிக்கிறது பிடிக்கிறது.
ஆ.
1
ம்.
அன்னைக்கு நாய் தாப்பம் பார்த்து ஒன்று ஒரு நிழல்ல வச்சிருந்தா அன்னைக்கு இந்த அளவுக்கு நீ நிற்பியா ரோட்டில்?
மணி 12 மணிக்கு அடிக்கிறது, 1 மணிக்கு அடிக்கிறது.
ஓ, லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டு.
ஆமாம்.
ஆமாம், எம்முக்குட்டில் இந்த முங்குட்டுக்கான ஒரு பாடை சட்டை போட்டுக்கிட்டு பள்ளிக்கூடத்தோட பையோட கொண்டுட்டு வந்துட்டான்.
ஆ.
ஐயா அவனை தோல் சேப்பா இருந்தவனா ஆள் அழகா இருக்கான் போல
ஐயையோ.
ஆ அழகு இவ வந்து
பெரிய மாளிகையில் வாழ்கிறான்
ம் ம் ம்.
அழகு இல்லாது.
அப்படின்னு வந்துட்டு தோலை நம்பி வந்தது.
ஏக்கா, தங்கச்சி கோயிலில் படுத்ததெல்லாம் உண்மை தானே?
அதெல்லாம் உண்மைதாங்க, எல்லாமே உண்மைதான்.
ஆ.
ஆ
இல்லை பொய் சொல்லி அன்னைக்கு சொல்ல போகிறோம்.
இல்லை, சில பேர் நம்ப மாட்டாங்களே, என்னடா தங்கச்சி கோயிலில் படுக்குதுங்க, கோயிலில் படுத்துருக்குமாங்கிறதுலாம்.
என்ன பண்ணுறது?
நான் கூட கேட்டேனே,
ஆ
எல்லாரும் பேசுவாங்க.
எங்கடி படுத்து கிடக்குறீங்க அப்படின்னா, கோயிலில் தான் படுத்து கிடக்குறாங்க அப்படின்னு சொன்னான்.
ஆ
இந்த பாலர் பல்ல போய் படுத்துட்டு
ஆ.
இப்போ அந்த இதை கட்டி இதுக்குள்ளே படுத்து கிடக்குறாவ போல இருக்கு கேட்டேன்.
கிடக்கிறது, அங்கே கொடுக்கறத வாங்கி திங்கிறது, வாரது, நைட்டு வந்து அந்த கோயிலில்
ம்.
இதுக்குள்ளே தான் படுத்து கிடந்தோம் அப்படின்னு சொன்னான்.
கிடக்கிறது.
அதான் பெரிய வேதனையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஐயே ஏன் கேட்குறீங்க, எதுக்கு எல்லாம் கேட்டு அவனை அழைச்சிட்டு
ஏன்னா ஒரு ஆள் வச்சுங்க,
ஆமாம் ஆமாம், ஒன்றுக்கும் புண்ணியம் இல்லாமல் இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு
வந்து இது பண்ணிக்கிட்டு.
ஒரு யாரோ கூப்பிட்டுங்க.
தெருவில்
என்ன ஒருத்த அண்ணா வேணா ஓமி அண்ணா தூக்கி விடுங்க,
வாங்க,
எப்படி எடுத்து வைங்க தலையில் சொல்கிறது தானே, பிடிங்க.
சொல்கிறத கொண்டு போப்பா. வேணாம் வேணாம், நான் அப்படி அண்ணா தூக்கிறேன், அப்புறம் தூக்கி
நான் இதெல்லாம் நம்பிக்கைப்படலவா சொன்னதெல்லாம், ஊட்டிக்குள்ளேருந்து வர்றாங்கன்னு சொன்னதெல்லாம்.
ம் ம்.
கும்பிடுங்க.
அதை ஒன்று எடுத்துருவாங்களா?
அதான்க்கா இவங்க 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 சிரமப்படுறத எடுத்து அமெரிக்காவில் ஒருத்தர் இருக்காங்க, உதயகுமார் காயத்ரின்னு.
ஆ ஆ
அவங்க வந்து மாதம் மாதம் இந்த மாதிரி சிரமம் கை குழந்தைய வச்சுட்டு இருக்க சிரமப்படுறவங்களுக்கு வீடு கட்டி கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட சொன்ன உடனே போய் உடனே ரெடி பண்ணுங்கப்பான்ட்டாங்க.
ஆ அதான் இது என் மக சொன்னிச்சு.
ஆ.
அது மாதிரிக்கே இருக்கிறாங்கம்மா. அந்த சுகந்திக்கெல்லாம் அவங்க தாம்மா உதவி செஞ்சது, மாடு அதெல்லாம் கொடுத்தது.
எந்த ஊர் சுகந்திங்க?
இந்த
கருப்புலாரில் கொடுத்தீங்களா மாடெல்லாம்?
கருப்புகளாரா?
கருப்புலாரு
வேலை போகிறோம், வேலை போகிறோம்.
ஆ, அது சுகந்தி ஊர் என்ன ஒரு கருப்புகளாரா? இல்லை, இது பஞ்சாட்டூர்.
பைங்காட்டூரா?
பையங்காட்டூர்ல மாடெல்லாம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பஞ்சாட்டூர்
ம்.
வந்துக்கிறாங்க வந்துக்கிறாங்க, நல்லா வச்சுருக்காங்க. ஏங்க அடிக்கிறீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு தான் சொல்ல தெரியும்.
விட்டுருங்க
ஏன்டா இதை அழைச்சிட்டு வந்து இன்னைக்கு பண்ணுற செய்கிற போகிற வர இந்த அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துறதுக்கு யோக்கியது இல்லாமல் என்ன ஒரு ரெண்டு பிள்ளைய கொடுத்து எங்கே அங்கேயும் வராங்க அங்கே வராங்க, என்ன பண்ணுறது?
வந்து பாதை விட்டு கொஞ்சம் வந்து கல் தூக்கிட்டு போகிறேன்.
இதை போய் அவங்க
இட வசதியும் இல்லாமல் இருக்கண்ணா வீடு.
வீட்டுக்குள்ளே தான் கட்டி ஆகணும். என்ன இருக்கிற இடம் அவ்வளோதான்.
அப்பா, வேறு சந்து பொந்து இண்டு இடுக்கு.
ஒரு மரங்கம்பு கல் தூக்கிட்டு கூட வழியிலே.
ம். ஏன்னா கோயிலில் படுத்துருந்து டெம்பரரியாக இப்போ தான் தற்சமாக போட்டுப்பாங்க. கோயிலில் வரக்கூடாதுன்னு சொன்னது பிறகு.
இப்போதான் என்ன ஒரு வாரம் தான் ஆகுதுங்கிறாங்க இதுக்கு வந்து.
அதான் கோயிலில் படுக்கக்கூடாதுன்ட்டாங்க பிறகு.
மார்கழி மாதம் நல்ல தம்பி எல்லாம் மாலை போட்டிருப்பாங்க, எல்லாம் தங்கியிருப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால பொம்பளை பிள்ளைங்க அங்கே படுக்கிறது சிரமம் தானே, படுக்க விட மாட்டாங்க தான் எல்லாருமே.
ம். தம்பி எங்கே உங்கள் அப்பா எங்கடா தம்பி?
ஆ, அப்பா இறந்துட்டாங்க.
அப்பா எங்கே? இறந்துட்டாங்களா?
ம்.
இவன் ஒன்று சொல்கிறான் பாரியா,
என்ன இறந்து யார் சொன்னது அப்படின்னு?
ஆமாம்.
அம்மாவா? அவளை வேதனையில் சொல்லியிருக்கு.
அவ்வளவு கொடுமையில் இருக்குது தம்பி அந்த பொண்ணு.
சரி, எங்கே படுத்துருந்தீங்க எத்தனை நாளா?
கோயிலில்.
எந்த கோயிலில்?
ம், சிவன் கோயில். அங்கே கோயில் இருந்துச்சுல, அங்கே.
ஆமாம். சரி, நைட்டில் நீங்கள் மட்டும் தான் இருந்தீங்களா?
ம்.
பயம் இல்லையா உங்களுக்கு உள்ள?
செக்யூரிட்டி இருக்காங்க. ம்.
பரவாயில்லையே, பெரிய வேதனை.
நைட்டெல்லாம் அங்கே படுத்துட்டு பகல்ல இங்கே வந்துடுறதா தம்பி?
சாப்பாடு என்ன பண்ணுவீங்க? அங்கே தங்கி பகல்லே அங்கே இருப்பீங்களா? பகலில் அங்கே இருக்க மாட்டீங்களா?
அங்கே அப்பா டெய்லி அப்பா அங்கிறாங்க பாருங்க.
ம்.
நாங்கள் இட்லி வாங்கிப்போம்.
இட்லி
வாங்கிப்போம் நைட்டு.
நைட்டில் என்னடா சொல்கிறான்?
இட்லி வாங்கிப்போம். இட்லி நைட்டு வாங்கிப்போம்.
ம். இட்லி வாங்கி சாப்பிட்றீங்களா?
ம்.
சரி சரி.
இங்கே சமைக்கிறது இல்லையாடா? ஆ
இப்போ வீடு கட்டணும், ஜாமான் எடுத்தோம்.
ஆ ஆ.
இப்போ தான் இங்கே சாப்பிட்றோம்.
ஓ, இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து கோயில்ல தங்கினதுனால கடையில இட்லி வாங்கி சாப்பிட்டீங்க. இப்ப இந்த வீட்டை கட்டிக்கிட்டு இப்ப இங்க சமைச்சு சாப்பிடுறீங்களா?
இப்போ இந்த வீட்டுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? எத்தனை மாதம் ஆச்சு இங்கே வந்து? எத்தனை நாள் ஆச்சு?
இங்கே வந்து ஒரு 10-15 நாளாக வந்து.
10 நாள் ஆகுது.
அப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் கோயில்ல தான் படுத்திருந்தீங்களா? அங்கேயே சமைச்சு கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே படுத்திருந்தீங்க.
ரொம்ப சிரமம் தம்பி பாதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
லேசாக கல் இறடி விட்டுச்சுன்னு வச்சுக்க.
கவனம் சிதறினா பழமொழி சொல்கிறாங்களா, கவனம் சிதறினா மரணம்னு.
அதான் ஏ பத்து பத்து நீ நிற்கிற இடமும் அப்படிதான் இருக்கு.
பாப்பா என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பிட்றீங்க? காட்டுங்க. உள்ள என்ன காட்டுங்க, உள்ள பேக்குகளை காட்டுங்க பார்ப்போம் என்ன இருக்குன்னு பார்க்குறேன். பிஸ்கெட் இருக்கியா? ஏது இவ்வளோ பிஸ்கெட் இருக்கு? பிஸ்கெட்டு, காராப்பூந்தி. ஆ சாப்பிடு சாப்பிடு. பேர் என்ன உங்கள் பேர்?
சுவாசி.
சுபாஷினி. உன் பேர்?
சுகஸ்தி.
உன் பேர்?
என் பேர் ரக்ஷனா.
ரக்ஷனா. ம். யாருக்கு வீடு கட்ட போகிறோம்ப்பா? உங்களுக்கா உனக்கா?
எங்களுக்கு.
உங்களுக்கா? சரி சரி.
குத்திடுவான்.
என்ன ரத்தம் வருது எதுக்கு?
அதை போட்டு கிள்ளி இருக்குது.
இந்த தங்கச்சி கோயிலில் படுத்துருந்துச்சுங்கிறதுனால உண்மையாங்கிறேன்.
ஆ உண்மைதான்.
ஆ எப்படிக்கா அது இந்த சின்ன பிள்ளையா இருக்க கோயிலில் படுத்ததுங்கிறீங்க?
ஆ இது வீடு உளுந்து கிடக்கு, யார் படுப்பா, யார் இடம் கொடுப்பா?
ஆ
கோயிலில் தான் படுத்து கிடந்ததாவோ.
எந்த கோயிலில்?
இந்த பெரிய கோயிலில், இந்த சமயபுரத்து கோயிலில் தான் படுத்து கிடந்தாவோ.
இல்லை சிவன் கோயிலா என்ன கோயிலுங்கிறேன்?
சிவன் கோயில்.
சிவன் கோயிலா?
ஆ அங்கே வர்றீங்கெல்லாம் நான் குளத்துக்கிட்ட இருக்குல்ல, அது இந்த இருக்குது சமயபுரத்து கோயில்.
ம். வீட்டுக்காரங்கக்கா?
வீட்டுக்காரர் தான் அப்படியே மண்ணால் பொறுக்கிறான்.
வீட்டுக்கு விட்டு ஓட்டார், வர்றதில்லை.
ஆ வர்றதில்லை. பொண்டாட்டி பிள்ளைக்கு சம்பாதிச்சு போடுறதில்ல, வர்றதில்லை, போகிறதில்ல.
ஆ
அது எடுத்துக்கிட்டு தான் ஒடியாந்துச்சு. அவனை
அதான் அதான்
நம்பி தான் வந்துச்சு.
இப்போ நடுத்தரில் விட்டு போயிட்டார்.
ஆ
கோயிலில் விட்டு கிளம்பிட்டார் அவர். சிவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டார்.
அந்த பெரிய கோயிலுக்கு போயிட்டான், மன்னாடி பெரிய கோயிலை பார்க்க.
ஓ, பொண்டாட்டியை வந்து இந்த சின்ன கோயிலில் விட்டுட்டு அவர் பெரிய கோயிலுக்கு போயிட்டார்.
ஆ ஆ
ஆனா கோயில்ல தான் படுத்து கிடக்குவா.
சிவன் கோயில்ல படுத்திருந்தீங்களா தங்கச்சி?
அதுக்கு
நான் தான் தங்கச்சி அரிஜாலாம் கொடுத்து நான் தான் ஒலைய வைக்க சொன்னது.
அங்க படுக்காண்டான்னு சொல்லி விட்டாங்க ஐ. மறுபடியும் இங்கே படுத்து ஒரு கோயில் இருக்கு, அங்க படுக்க சொல்லு.
நான் தான் எங்கள் வீட்டில் தான் சோறே அது தின்னது கேளுங்க.
இப்போ நீங்கள் பேசுனீங்களா கோயிலெலாம் போகக்கூடாதுன்ட்டு?
எங்கள் வீட்டுல தான்
ஆமா, கோயில்ல
ஆ
பங்காளி வீட்டில் தான் சோறே தின்னது அது.
போய் படுக்க முடியுமா? சின்னஞ்சரி பொண்ணுவா பிள்ளைவெல்லாம் போய்
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருப்பாங்க.
அங்க படுக்க முடியுமா?
அதே சிவனே
சாமி பெரிய.
நான் தான் சோறு நாங்கள் தான் கொடுக்கறது எங்கள்.
சரணன்ட்டு ஐயப்பன் கிட்ட சரணம் அடைஞ்சிட்டு போய்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போறோம். இந்த வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாசம் மாசம் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப சிரமப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த தங்கச்சிக்கு தான் இப்போ வீடு கட்டி கொடுக்க வந்திருக்கேன். இந்த தங்கச்சி வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு ஓடி போயிட்டாராம். இந்த தங்கச்சி சொல்லியிருந்தாங்க, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் வந்து சிவன் கோயிலில் தாங்க தங்கியிருக்கேன்னு சொல்லி.
சிவன் கோயிலில் இருக்கிறேன்னு சொல்லி தான் எங்கள்கிட்ட தகவல் சொன்ன பிறகு தான் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டாங்க. எங்கம்மா இருக்கிறீங்க என்னென்னு நான் விசாரித்த போது ஊர்லேயும் வந்து விசாரித்தேன். இந்த மாதிரி இந்த தங்கச்சிக்கு வீடு இல்லைப்பா, காலனி வீடு ஒன்று இருந்துச்சு, அது இடிஞ்சு விழுந்துட்டு விழுந்த பிறகு 3 மாதமாக வந்து கோயிலில் தான், சிவன் கோயிலில் தான் படுத்திருக்காங்க. அது இப்போ மார்கழி மாசத்தில் வந்து கோயில்லையும் படுக்க வேண்டாம்னாங்கப்பா, எல்லாம் சாமியெல்லாம் அங்கே படுக்கிறதுனாலன்ட்டு ரொம்ப சிரமத்தில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் இப்போ வந்திருக்கோம் அந்த தங்கச்சிக்கு வீடு கட்டி கொடுக்குறதுக்கு. தங்கச்சி என்ன தங்கச்சி வீட்டுக்காரர் எங்கே, வீடெல்லாம் அப்படி இருக்குது?
வீடு இடிஞ்சு விழுந்து 3 மாதத்துக்கு மேலே ஆகுது. தீபாவளிலேருந்து கோயிலில் தான் இருக்கிறோம்.
எல்லாம் வேகமாக பேசி.
இப்போ பிள்ளைங்கள வச்சு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ம்
இது மாதிரி பால்வாடியில் எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி யூடியூப் சேனல்லேருந்து வந்து இது மாதிரி வீடு கட்டி கொடுக்குறாங்க, நீ அங்கே போய் சொல்லு, இது மாதிரி கட்டி கொடுப்பாங்கன்னு சொல்லி டீச்சர் மூலியமாக தான் அவங்களுக்கு இது பண்ணேன். இது மாதிரி மார்கழி மாதங்கிறனால கோயிலில் படுக்க வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பிள்ளைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வெளில எங்கேயும் உட்காந்துருந்தேன். அப்புறம் வீடு இடிஞ்சு வந்து பக்கத்தில் கொட்டாய் போடுறதுக்காக சின்னதாக கம்பு வாங்கி அது மாதிரி போட்டு நான் பிள்ளைங்கள வச்சுட்டு நான் இருக்கிறேன். இங்கே தான் இதில் தான் இருக்கிறோம்.
இப்போ இதில் தான், இந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கியாமா, இந்த கொட்டாயில் தான் இருக்க. கொட்டா போட்டு எவ்வளோ நாளமாகுது, எவ்வளோ நாளாக இருக்கிறீங்க இதில்?
இந்த கொட்டாய் போட்டு இப்போ 3 வாரமாக தான் இருக்கிறோம் இந்த கொட்டாயில்.
3 வாரமாக. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து கோயிலில் தான்.
இதுக்கு முன்னாடிலாம் கோயிலில் தான் இருந்தோம்.
தங்கச்சி விட்டு நிலவரத்தை வந்து இந்த பக்கத்தில் இந்த அம்மாலாம் பெரியம்மாலாம் இருக்காங்க, அவங்களுக்கு அப்போ ஏம்மா இந்த தங்கச்சி சொல்கிறது உண்மை தானாம்மா, என்னம்மா அப்படி சொல்கிறாங்களே?
உண்மைதான், உண்மைதான். கோயிலில் இருந்தது தான்.
இல்லை நாங்கள் கேட்குறதுக்காக சொல்கிறாங்களா இல்லை உண்மையா?
இல்லை இல்லை, உண்மைதான்.
ஆ
வீட்டுக்காரர் போய் ரொம்ப நாளாயிட்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அங்கே இங்கேயும் கிடந்து 3 மாதமாக கிடந்தா.
ஆ
இப்போ வந்து பனியில் கோயிலில் இருக்கக்கூடாதுன்னொடனே இந்த குச்சியை மடக்கிக்கிட்டு இங்கே இருக்கிறாங்க.
ம்
அவ்வளோதான், வேறு எந்த வழியும் இல்லை.
சரி,
எந்த வருமானமும் இருக்காமா?
இல்லை, எந்த
வருமானமெல்லாம் என்னம்மா செய்றீங்க
வருமானத்துக்கெல்லாம் ஒன்றும் வேலை இல்லை.
வருமானமும் இல்லை. இதுகளை வச்சுக்கிட்டு எங்கே வருமானம் சம்பாதிக்கிறது?
ஆ
இதில் தான் வச்சுக்கிட்டு தான் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இந்த பாலர் பள்ளியில் கொடுக்குற சாப்பாட்டை வாங்கி தான் கொடுக்குறேன்.
சரி.
அந்த ஓ பள்ளிக்கூடத்தில் கொடுக்குறாங்களே இந்த சாப்பாடு தான்.
ஆமாம், அங்கே போய் தான் இந்த விவரமே வந்துச்சு. அங்கே இந்த பிள்ளைகளை கொண்டுக்கிட்டு போய்
ஓ, நல்லது தான்.
ஆ,
இப்போ சமைக்கிறதுக்கு வழி இல்லாமல் பாத்திரமும் இல்லை, எதுவுமே இல்லை.
ஆமாம்
ஏன்னா வீட்டுக்குள்ளே போயிட்டு
எல்லாம் போயிட்டு அந்த பாலர் பள்ளிக்கு போய் தான் அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பொழுதுக்கு தான் இருக்கிறது.
அங்கே போய் இந்த மத்தியானம் சத்துணவு கொடுப்பாங்க. சத்துணவு சாப்பிட்றப்போ சொல்லியிருக்காங்க டீச்சர்.
ஆமாம், சொன்னது தான்.
ஆ
அதை சொல்லி தான் இப்போ அவளுக்கு தெரியும். அதுக்கு பிற்பாடு
அந்த டீச்சர் நம்ம வீடியோ பார்ப்பாங்களாட்டா இருக்கு, அவங்க பார்த்துட்டு இந்த
அவங்க சொல்லி தான்.
அவங்க சொல்லி தான் இந்த முடிவு பண்ணது.
மாதிரி யூடியூப்ல வீடு கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி.
இப்போ இந்த ஏற்பாடு அவள் பண்ணியிருக்கிறது. இது வந்து இப்போ ஒரு 10-15 நாள் தான் ஆகுது.
ம்.
இதில்
ஆ.
அதுவும் இப்போ கோயிலில் படுக்க கோயிலில்
மடக்கிக்கிட்டு அது கோயிலில் இருக்கக்கூடாதுன்னு
கோயிலெல்லாம் படுக்க கூடாதுன்னு சொன்னதுக்கு பிறகு இங்கே
அது
மார்கழி மாதம்
வந்து
ஓ இல்லைன்னா வந்து அவங்க கோயிலில் ஒன்றும் சொல்லலைன்னா அங்கே தான் இருப்பாங்க.
கூட மாதமாக இருக்குது, கோயிலில் படுக்கக்கூடாதுன்னொன்னே அங்கே தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், அங்கே தான். அவங்க அப்பா வீட்டுக்கு போய் அவங்க அப்பா வரட்டி விட்டாராம், நீ புருஷன் புருஷனோட போ, இங்கே வராதன்னு.
அங்கே நீ போன கோதைக்கு போனதுக்கு நீ இங்கே வராதுன்னு வட்டி விட்டாவோ அவங்களும் வச்சுக்கல.
ஓ
அவங்க அப்பா வீட்டுக்கு நம்ம போனோம்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீனா புருஷன் எடுத்துக்கிட்டு போன நீ இங்கே வரக்கூடாது போயிடுன்னு வரட்டி விட்டாங்க. திரும்பி வந்து அங்கேயே கிடந்தா இப்போ மார்கழி மாதம் இருக்கக்கூடாதுன்னு இங்கே வந்து ஒரு குச்சை முடக்கிக்கிட்டு இதில் அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்னம்மா இருக்கிறது?
ம். பாவம் ரொம்ப சிரமம்தான்.
ஏக்கா இப்போ அடிக்கிற பனிக்கு எப்படி தங்க முடியுமா இதில்?
அது தங்க முடியாது, சாரெல்லாம் தான் கிடக்குறாங்க.
அதில் தான் கடந்து பார்த்துட்டு இந்த பாலர் பள்ளிக்கு போய் தான் இந்த முழு இவளுக்கு அந்த விவரம் புரியலை.
சீலையெல்லாம் நான் தாங்க கொடுத்தேன் கட்டிக்க சொல்லி.
ஆ
ஆ நான் தான் உழ வையின்னு நான் தான் இது 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துச்சு.
அந்த டீச்சர் சொல்லி தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறான்.
ஆ
நான் தான் பாரகராலம் கொடுத்து போட சொன்னேன்.
அன்னைக்கு நான் பார்த்துட்டு கடையில் பார்த்துட்டு பேசிவிட்டு பிள்ளைகளை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வா, அங்கே ஒரு குச்சை வச்ச மடக்கிக்கிட்டு இரு, அரிசி இல்லைனாலும் இங்கே வா வீட்டுக்கு என்ன வேணுமோ வந்து கேளு நான் தாரேன்னு சொல்லி தான் வர சொல்லிவிட்டு வந்தேன். அவள் தான் நம்ம செய்யலாம், அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ம். என்ன பண்ண முடியும் பாவம்.
நம்ம பிள்ளைய அது போல் கிடந்தா எத்தனை பேர் செய்வாங்க? அது மாதிரிக்கா தான் உதவி செய்யுது, என்ன பண்ணுறது?
முந்தா நாள் ஒரு இது இட்லி ஊற்றி ஒரு தட்டை எடுத்து வச்சு இந்த பிள்ளைய கிட்ட கொடுத்தேன். இப்போ அவனை அழைச்சிட்டு போய் சாப்பாடு கொடுத்து தான் போகிறது சொன்னேன். ஏன் நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் நம்ம மெனக்கெட்டு நம்ம வந்து தேடிக்கிட்டா நிற்க முடியுது.
ம் ஆமாம், அவங்க வீட்டுக்கும் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல நிறைய.
அதான் அவங்கவுங்களும் பல வேலைகள் இருக்கும், பல சிரமம் இருக்கும்.
அதனால நான் வந்து வந்து தான் கேட்குறது. நைட்டு கூட என் பேத்தி வந்ததை கேட்டேன், உழ வச்சாலும் சோறாக்குனாலும் என்னமா அடுப்பு எரியுதாமாச்சு அப்படின்னு சொன்னான்.
பாவம். ஆ.
இந்த எங்கே தான் இந்த பாருங்க,
தம்பி சொல்றானே, சிவன் கோயில்ல இருக்கிற வரைக்கும் கடையில எதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம், நாங்க சமைக்கிறது கிடையாது.
ஆமாம்,
அதான்
இப்போ
இப்ப நாங்க இந்த வீடு
மத்தியானத்தில்
தானே கேட்டேன்.
கட்ட
வந்து ஸ்கூலில் பால்வாடி வாங்கிறது, நைட்டு வந்து கடையில் டிஃபன் வாங்கிறது.
ஒரு அழகா இப்போ நைட்டு வச்சியா நைட்டு வச்சியா எவ்வளோ?
அந்த இதுவும் வந்து டீச்சராக பார்த்துட்டு மதியம் நைட்டு சாப்பாடு இல்லைன்னா 500 ரூபா கொடுத்துருக்காங்க தம்பி.
ஆமாம், அந்த பாலர்படி டீச்சர் தான் பார்த்துட்டு
ஓ, அவங்களே கொடுத்ததா?
அந்த ஸ்கூல் டீச்சர் 500 ரூபா கொடுத்ததா அந்த பிள்ளைகளுக்கு நைட் டிஃபன் வாங்கி கொடுத்துருக்கு இந்த பொண்ணு.
அவங்க சொன்னதுதான்.
சரி.
அது வரையும் விசாரிச்சேனே வந்து.
ரொம்ப சிரமம் தான் பட்டிருக்கு.
இது மாதிரி இங்கே கொட்டாய் கோயிலில் படுத்திருந்தோம். கோயிலில் படுத்திருந்து இப்போ கொட்டாய் போட்டுட்டு இருக்கிறோம். இதை உதவி செஞ்ச உதயகுமார், அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார், காயத்ரி அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த பிள்ளைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். இப்போ நீங்கள் பாத்திரம் பண்டம் எல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் தான் உதவி பண்ணுறீங்க. இதை சாவர காலத்துக்கு நான் மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி.
சரி, கவலைப்படாத தங்கச்சி, வீடு வாசல்ல அப்படின்ட்டு சிரமப்படுறேன்னு சொல்லி கவலைப்படாத. அவனுக்கு அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க தான் வீடு கட்டி கொடுத்து எல்லா ஜாமானும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ போய் வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம், அவன் வீட்டில் தங்கச்சி வீடு எப்படி இருக்குன்னு நவருமா பார்ப்போம்.
ஏன்னா இப்போ தான் வாங்கி போட்டிருக்கு கீர்த்தனா.
தம்பி எல்லாம் இப்போ தான் தம்பி கட்டியிருக்கு.
அது பால்வாடி டீச்சரு பணம் கொடுத்து அது 500 ரூபா
500 ரூபா கொடுத்தாங்களா?
500 ரூபா கொடுத்தாங்க.
கொடுத்து அதை வச்சு
இந்த 500 ரூபாக்குள்ளே தான் இப்போ இதெல்லாம் போச்சு.
எல்லாம் பண்ணிக்கிட்டேன்.
தம்பி இவ்வளோதான் தம்பி தங்கச்சி குடும்பம், இவ்வளவுதான் அது வீட்டில் இருக்கிற தலையோட ஜாமான்.
ஆ சரி, ஒன்றுமே இல்லைண்ணா.
இதுதான் இது அந்த வீட்டுக்குள்ளேருந்து தப்பிச்சத்துல இருந்திருக்கா இல்லை யாரும் கொடுத்தாங்களான்னு அதுவும் தெரியல. பார்த்துட்டு
ஏதுமா பாத்திரம் வீட்டுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போச்சா?
பாதி பாத்திரம் நசுங்கிருச்சு, எல்லாம் நசுங்கி போயிட்டு
நசுங்கி போச்சு.
எப்படி
இது இருக்கிறது தான் மிச்சம்.
இது மீதி தான் அந்த
சோறு தெருப்பு இருந்துச்சா?
இல்லை மேலேருந்து கசிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் மண் கொட்ட ஆரம்பிச்சு அன்னைக்கு பையனே உயிர் போயிருக்கும் அந்த அளவுக்கு இருந்தது.
பட்ட பகலில் விழுந்துச்சு, நைட்டில் விழுந்திருந்தா
நல்ல வேளை இல்லை அன்னைக்கு வீட்டுக்குள்ளே இல்லைன்னா அன்னைக்கு எல்லாருமே அன்னைக்கே இறந்துருப்போம்.
ஆ சரி.
ஓ, மேல உள்ள
ஸ்லாப்
மேலே இருந்து அப்படியே
ஸ்லாப்
அப்படியே உட்காந்து.
விழுந்துட்டு அப்படியே விழுந்துட்டு
அப்படியே உட்காந்துருச்சா?
ஆ
இல்லைன்னா அன்னைக்கு
திடீர்னு விழுந்து இந்நேரமெல்லாம்
யாருமே இல்லை இதில். ஏதோ
அன்னைக்கு இல்லை.
விழுந்துட்டு தம்பி.
நல்ல நேரம்.
ஒருத்தரும் இல்லை. அவன் படுத்து கிடக்கான், பொழுதன்னைக்கும் படுத்து கிடப்பான்.
சரி தங்கச்சி, இந்த உள்ள இருக்கிற ஜாமான்லாம் எடுத்துக்கொண்ட ஒரு ஓரம் வைங்க.
என்னன்னு தெரியல, எழுந்திரிச்சு கொள்ளையில போயிட்டான்.
இதை பிரித்து நாங்கள் நல்லா வீடாக கட்டி தரோம்மா. எடுங்க, அப்படியே எல்லாத்தையும் எடுங்க.
ஏதோ நேரம் தான்.
எல்லாத்தையும் சமயபுரத்தம்மா தான்
பிரிங்க பிரிங்க.
வாங்க வாங்க, எல்லாத்தையும் எடுங்க.
அவங்களுக்கு உயிரை கொடுத்து
ம், அவ்வளோதான்.
இதெல்லாம் அவுது.
தூயா இந்த இருங்க, நேராக ஒன்று இந்த பாருங்க, பின்பக்கம் கொண்டு போயிருங்க அப்படியே.
நோ
அப்படி
புடி புடிண்ணே புடி.
அவ்வளோதான். ஆ அப்படியே கொண்டு போயிருங்க வாயக்குள்ள.
போற போற அரை வந்துடுறேன்.
தங்கச்சி 200 ரூபாய்க்கு கட்டின வீடு போயிட்டா.
வயலுல கொண்டு போடுங்க, அப்படி போடுங்க.
தங்கச்சி அப்படியே தூக்கிட்டு வரியாம்மா?
ஆ தூக்குங்க.
தூக்கிட்டு வாங்க அப்படியே.
அவ்வளோதான்.
வாங்க வாங்க.
கீழே நல்லா கீழே அவுத்து போட்ட.
வீடெல்லாம் பிரிச்சாச்சு. வீட்டோட அளவு அளந்து இப்போ குழி போட்டுக்கலாம்.
அந்த கல்லெல்லாம் பொறுக்கிடுங்க, பொறுக்கு ஓரமா.
காலாலும் போட்டாச்சு, அடுத்து வலை போட்டுக்கலாம். நல்லா கிடிச்சு விடுங்க வேமா.
தெரியல என்னன்னு கேட்குறேன். காலெல்லாம் போட்டு வலை போட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
மோட்டு மரம் கட்டுறதுக்கு கம்பெல்லாம் சைடில் ஊனிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், மோட்டு மரம் கட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்காரவங்க வந்து சைடில் எல்லாம் கம்பு ஊனி ஆணி அடித்து எக்ஸ்ட்ரா உள்ள கம்பெல்லாம் அங்கே அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏறுமை ஏறுமை.
ஆ
ஓட்டு பாறை கட்டிட்டு இருக்கிறாங்க.
இதை மோட்டர் மரம்லாம் கட்டி முடிச்சிட்டோம். சாத்துக்கம்பு தச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சுத்தியில் அங்கே இருக்கியா போயா?
தச்சு முடிச்சுட்டு காமிக்கிறோம்.
எத்தனை இருக்கு?
அடி இழுத்துக்கிறோம் நாங்கள்.
இல்லைண்ணா, எனக்கு நிமித்துறதுக்கு பத்தலை. மரமெல்லாம் தச்சாச்சு, இப்போ கீத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
மழை வர மாதிரி இருக்கு, சீக்கிரம் பாருங்க.
கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம். போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறோம். ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சுட்டோம், அடுத்த பக்கம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
கீத்தெல்லாம் ரெண்டு பக்கத்து கீத்து போட்டு முடிச்சாச்சு. மோடு முடி அத்தா வந்து மோடு கட்டிக்கிட்டு இருக்காரு இப்போ.
என்ன ரெண்டு பேரும் உட்காந்துக்க போருக்க?
ஒரு ஆளை முடியலன்ட்டாரு.
ஹெல்ப்பரா?
அவர் ஹெல்ப்பரா இருக்கிறேன்.
என்ன உள்ள உள்ள தள்ளணும்னா அரை அடி உள்ள போகணும்.
அதான் முதல்ல கேட்டால் கேட்கல.
மொத யாருக்கிட்ட சொன்னீங்க?
சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். கேட்டு சரியா இருக்கா சரியா இருக்கானே.
அப்புறம் நீ தான் மனுஷன் பேசிக்கிட்டு அப்படியே தெரியும்.
இப்போ
தள்ளுங்க. அந்த
பாருங்க, தார்பாய் போட போகிறோம். மூடெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். இப்போ தார்பாய் போட போகிறோம்.
பாஸ்கரே, என்ன வேலை நடக்குது?
இது டேர்ன் மாட்டாச்சு.
டோர் மாட்டிட்டு இருக்காங்களா?
ஒரு மாட்டாச்சா?
சரி சரி.
எங்க மாட்டாச்சு?
பாஸ்கர், இது என்ன ஊர்? இது
திருநெல்வேலி.
திருவண்ணாமலையா? சந்தோஷம். வெக்கப்படுறாரு தம்பி.
இந்த மேல இருக்கிறாருல,
போயிட்டு வரவா?
ஆ சரிங்கக்கா, வாங்கக்கா.
போயிட்டாங்க.
போயிட்டு வரீங்களா?
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. வேப்பலை வச்சு தண்ணி ஊற்றிடலாம். இந்தாங்க, வேப்பலை வச்சு கும்பத்தில் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ள போய் பார்க்கலாம்.
உள்ள போய் பார்த்துட்டு வருமானந்தி, திறந்து விட கூட பார்த்துட்டு வருவோம்.
பார்க்கலாங்கப்பா.
பிள்ளைகளை வச்சுட்டு இந்த தங்கச்சிக்கு எந்த கவலைப்படாமல் படுத்துங்கய்யா.
ஆமா ஆமா, பாவம் ஒரு நாளா போய் கோயில்ல ஒவ்வொரு கோயில்லையும் போய் படுத்திருந்தாங்க.
எத்தனை நாளாக கோயிலில் படுத்து கிடந்துச்சு.
டெய்லியும் சிவன் கோயிலில் படுத்திருந்தாங்க
என்னமோ.
ஆமாம்,
ஆமா ஆமா, சிவன் கோயில்லையும் படுத்திருந்தாங்க, இங்க அம்மன் கோயில்லையும் படுத்திருந்தாங்களாமாங்க.
மருமகள்லையா?
ஆமா ஆமா, ஏன்னா அங்க எல்லாம் மாலை போடுறதுனால யாரும் அங்க வந்து படுக்க கூடாதுன்னு சொல்லி பாவம் ஒவ்வொரு நாளும் இந்த தங்கச்சி பயந்து பயந்துட்டு தான் படுத்திருந்துச்சு.
ம்.
இன்னைக்கெல்லாம் நிம்மதியா படுத்து வீட்டுல தூங்குவாங்க. அவங்க ரெண்டு பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருந்திருக்கு உண்மையாது. வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார தங்கச்சிட்டு சாவி கொடுத்துடலாம். தங்கச்சி இருந்தாங்க, ரெண்டு சாவி இருக்கு, இந்தாங்க வச்சு.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படுற இந்த தங்கச்சி அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப சிரமப்படுறவங்களுக்கு வந்து தொடர்ந்து மாதம் மாதம் வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கும் சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வீடு இல்லாமல் கோயில்லையும் அங்கேயும் நாங்கள் படுத்திருந்தோம். அந்த மாதிரி டீச்சர் சொன்னதுனால இவ்வளோ இது உதவி செஞ்சு கொடுத்து இப்போ வீடு நல்ல வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ ஜாமான் எங்களுக்கு வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி அமெரிக்காவில் இருக்கிற உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த உதவியை நாங்கள் கடைசி வரைக்கும் மறக்க மாட்டோம்.
வாங்க இப்போ ஊர்க்காரவங்களை கேட்போம் எப்படி இருக்குன்னு.
இந்த அம்மா பேட்டி கேளுங்க, அந்த அம்மா நல்லா.
ஆ அக்கா இங்கே வாங்க.
என்னய்யா?
அக்கா, தங்கச்சி இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு தங்கச்சி வீடு? இப்போ எப்படிக்கா இருக்கு?
இப்போ நல்லா இருக்குது சார். இவ்வளோதுக்கு நீங்கள் உதவி செய்வீங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல.
ம்.
அவங்க வந்து கோயிலில் தான் தங்கியிருந்தாங்க. கோயிலில் தங்கியிருந்ததுனால மாலை போட்டுக்கிறதுனால கோயிலையும் இருக்காண்டான்ட்டாங்க. அதனால சின்னமாக ஒரு கொட்டாவில் பந்தல் மாரிக்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த வீடெல்லாம் கட்டி கொடுத்து இவ்வளோ பொருள் செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஏம்மா அந்த முதல்ல அந்த பாப்பா இருந்ததுக்கு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இப்போ எப்படி இருக்கிறதுக்கு எப்படிமா இருக்குது? வீடெல்லாம் கட்டி கொடுத்து இவ்வளோ ஜாமான் வாங்கி கொடுத்துருக்கோமே.
இந்த புள்ளிய சதியில் நிற்குமா கோயிலில் படுத்து கண்டிச்சுவா. இப்போ நன்றி வணக்கம், நல்லா இருக்கும்.
அக்கா, காலையில் எப்படி இருந்துச்சு வீடு?
வா,
இப்போ எப்படி இருக்கா இருக்கு?
இப்போ நல்லா இருக்குப்பா.
ம்.
நல்லா செஞ்சுருக்கிறீங்க, பண்ணியிருக்கிறீங்க. கோயிலில் தான் கிடந்துச்சு, இப்போ நல்லா இருக்குது. நல்லா செஞ்சுருக்கு.
இனிமேல் எந்த கவலையும் இருக்கா?
என்னமே எந்த கவலையும் இல்லை.
எந்த மழை வந்தாலும் காற்று வந்தாலும்
பயப்பட வேண்டியதில்லை.
பயப்பட வேண்டியதில்லை.
நம்ம.
தம்பி இங்கே வந்து பாருங்களேன், ஒரு பாட்டி ஒன்று இருக்காங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. அடுத்த வீட்டில் போய் படுத்து கிடக்குறாங்க. வீடு விழுந்துருவோன்னு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வந்து பார்த்துட்டு போங்க ஐயா சத்த.
அவங்க வீடு என்னமாச்சு?
எப்படிம்மா இந்த
அவங்க ரொம்ப வீடு ரொம்ப டேமேஜாக இருக்குயா.
சரிப்பா, இப்போ ஒரு வீடு நேற்று இந்த ஒரு 2 மாதம் முன்னாடி விழுந்துன்னு சொன்னீங்களே, நீ வீடு கட்டணுமா? அதே மாதிரி தான் பயப்படுறாங்களாப்பா வீடு விழுந்துருமுன்னா?
ஆ ஆமாம், அதே மாதிரி தான் பயந்துக்கிட்டு கிடக்குறாங்க.
ஆ, சோப்பு வீடு தானே?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி வா, பார்த்துடலாம்.
சரி வாங்க பார்ப்போமா.
எந்த வீடுக்கா? வாங்கக்கா.
இந்த வாங்க, வந்து வாங்க வாங்க.
என்ன பண்ண முடியும்? கஞ்சி கஞ்சி குடிச்சிட்டு இந்த பாருங்களா அனுபவம்.
இங்கேயே அப்படி தம்பி இருக்கு இன்னும் வாச.
ஊட எல்லாமே எல்லாமே அப்படியே இருக்கு.
ஆ, ஈரமாக இருக்கா?
ஆமாப்பா சரிதான் தம்பி, அந்த ஆத்தா சொன்னது ஒன்றும் இல்லை தம்பி.
ஆ ஆ
இங்கே வருது
என்ன என்னண்ணா இது கம்பி?
நம்மளே நிற்கிறதுக்கு பயந்துக்கிட்டு தான் நின்று எதை பார்க்கணும் இருக்குது.
ஆமாப்பா, அந்த ஆபாருங்க எண்டுக்கிட்டு நிற்கிது. நல்லா 2 நாளைக்கு.
கம்பியே இல்லையா அதில்?
கம்பியெல்லாம் வந்துருச்சு வெளியில.
கம்பியெல்லாம் இல்லை.
ஆ
இங்க வர தம்பி, இங்க பாரு, தண்ணியை ஊத்தி ஊத்தி இங்க
ஒன்றுமே இல்லை, எல்லாம் கொண்டு போயிட்டு.
சரி சரி பாட்டி, கவலைப்படாதீங்க.
ஆ ஆ
இங்கே ஒருத்தர் வள்ளி அக்கான்னு ஒருத்தர் இருக்காங்க, ஒரு அக்கா இருக்காங்க வள்ளி.
ஆ
இல்லை,
அவங்க அது மாதிரி முடியாதவங்களுக்கு, ஒண்டியா இருக்கவங்களுக்கு தான் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க.
ஆ ஆ
அவங்க கண்டிப்பா பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பா வீடு கட்டி கொடுத்து அதில் ஜாமான் வாங்கி தரமா, கவலைப்படாம இருங்க.
ஆ.
என்ன பாட்டி உதவி வேணும்?
எனக்கு நான் ஒண்டி தாப்பா இருக்கிறேன், வேற மனுஷ மக்கள் இல்லை.
ஆ
மரம் மட்டும் தண்ணியில் படுத்து கிடக்குறேன், அடுத்த வீட்டில் படுத்து கிடக்குறேன், கஞ்ச காய்ச்சி குடிச்சிட்டாங்கன்னு.
எதனால படுத்துருக்கீங்க?
வீடு பேப்பர் தான் போயிடுச்சு, விழுந்துடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? என் உயிரை கவர்ந்து பண்ணிக்கணும்னு.
மேலே ஸ்லாப்பு உடஞ்சி போச்சு, கம்பி இல்லைல்ல அதில்?
ஆமாம், இல்லை கம்பி இல்லை, நான் வீட்லையே படுக்கிறது இல்லை.
ஆ ஆ ஆ ஏன்னா இவ்வளோ
ஆ.
தம்பி ரொம்ப படுமோசம் தம்பி, நம்மளே உள்ள போய் வீடியோ கிடையாது எடுக்க முடியாது இருக்கு, பயமா இருக்கு.
மோசமாக இருக்காண்ணா, பயமாக இருக்கு நமக்கு, எப்போ விழுந்து முடியாது.
எப்போ விழுவோம் என்னன்னு. இப்போதான் 3 மாசம் தான் ஆகுதா, அந்த தீபாவளியோட தான் ஒரு வீடு விழுந்துச்சான், காலனி வீடு.
ஆமா. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருக்கேன்.